வணக்கம், seetha's pages. வெள்ளிக்கிழமை பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி எல்லாரோட ஏவியும் போட்டு காமிச்சாங்க. இந்த அஞ்சு ஃபைனலிஸ்டோடைய ஏவி போட்டு காமிச்சாங்க. எல்லா ஃபோட்டோஸ் எக்ஸிபிட் பண்ணி எல்லாருக்காகவும் ஒரு ஸ்பெஷல் வீடியோ. ஸோ இதில் வந்து பவித்ரா வரும்பொழுது ஜாக் ஃபோட்டோவை பார்த்த உடனே ஜாக் I miss you அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரேயான் வரும்பொழுது ரேயான் மனசளவில் அவர் வந்து அவங்க போனது ரொம்ப மிஸ் பண்ணுறாருன்றது ரொம்ப ஆப்வியஸாக இருந்தது. அவர் சொல்லவே சொன்னார், ஜாக் நீ தான் ரொம்ப ஆசைப்பட்ட இந்த ஏவியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட, இது எனக்கு மட்டும் இல்லை உனக்காகவும் சேர்த்து தான் இந்த ஏவி அப்படின்னு சொன்னார். ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா இடத்துலையும் ஜாக்கை வந்து அவர் ரிமெம்பர் பண்ணிகிட்டே இருந்தார். அது ரொம்ப நல்லா இருந்தது. இதுதான் ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப். அது வந்து ரொம்ப அழகாக சொன்னார் அவர். ரேயானில் நான் பார்த்து வியக்கிற ஒரு விஷயம் இது. அவர் வந்து அதுக்காக எமோஷ்னலாக அப்படியே பிரேக் டவுன் ஆகி அப்படியே உட்காந்துறது கிடையாது. ஆனால் ஒரு ஆளை மிஸ் பண்ணுறோம் அப்படின்றது வந்து கட்டாயமாக அவருக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாரு. அந்த வருத்தம் இருக்குது அவருக்கு மட்டும் இல்லை. நான் பார்க்குற இடத்துல உண்மையாக சொல்லணுன்னா சௌந்தர்யாவும் சரி இவரும் சரி, அன்றைக்கி அவங்க போன உடனே இவங்கெல்லாம் உட்காந்து ஒரே ஆட்டம் பாட்டம்னு ஒரே ஆடிட்டு இருந்தாங்க. அந்த சோகால்டு ஜால்ரா கேங்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் உட்காந்து ஒரே ஆட்டம் போட்டுட்டு இருக்கும்பொழுது மஞ்சரியும் சொன்னாங்க, எனக்கு ஒரே கடுப்பாக இருக்குடா அப்படின்னு. ஸோ சௌந்தர்யா இவர் எல்லாரும் முத்து எல்லாருமே ரொம்ப ஒரு எரிச்சலோடு தான் இருந்தாங்க. அது நம்ம பார்க்குறவங்களுக்குமே இருந்தது. டுவெண்ட்டி ஃபோர் செவனில் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக அந்த ஒன் ஹவர் ரீகேப்பில் வந்து அவங்க அவ்வளோ போடலை. டுவெண்ட்டி ஃபோர் செவனில் பார்த்துருந்தீங்கன்னா யாராக இருந்தாலுமே ஒரு வெறுப்பு வந்திருக்கும் சத்யா மேலேயும் ஜெஃப்ரி மேலேயும். பாத்ரூமில் போய் சிரிக்கிறாங்க, இங்கே யாரும் பார்க்கக்கூடாதுன்னு பாத்ரூமில் போய் சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க, அப்படி சிரிக்கிறாங்க. அது நான் போன வீடியோலேயே பதிவு பண்ணியிருந்தேன். ஒரு எதிரியே போயிருந்தால் கூட நீங்கள் வந்து நீங்கள் ஒன்றும் அப்படியே வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லலை, பேசாமல் இருந்திருந்தால் கூட போதும். இப்படி ஒரு சிரிப்பு எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது வந்து ஒரு மனிதத்தனம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதில் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வேற சேர்ந்தார். ராணுவெல்லாம் என்ன அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்தாரோ தெரில, ராணுவும் சேர்ந்தார். விஷால் இருந்தார். ஆனால் விஷால் எல்லாமே அண்டர் கண்ட்ரோல் தான், அமைதியாக தான் இருந்தார். ஸோ இந்த ஏவி தான் போச்சு. ஸோ இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா எடிட் பண்ணியிருந்தாங்க. ரயான் சொன்ன மாதிரி நமக்குமே அது ஃபீல் ஆச்சு. இதை வந்து நிச்சயமாக ஜாக் மிஸ் பண்ணிட்டாங்க. ஜாக்குடைய மெமரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் அவ்வளோ நாள் இருந்திருக்கு, எவ்வளோ நல்ல மூமெண்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் பார்க்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்றது ஒரு வருத்தம் தான். ஸோ நான் வந்து இப்போ கடைசியாக நான் சொல்லணுன்னா இந்த ஃபைனலிஸ்ட் பற்றி தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரேயான் வந்து அவருடைய வயசுக்கு மெட்ரோபாலிட்டன் ப்ராட்டப்பாக இருந்தால் கூட அவர் வந்து நல்லா புரிஞ்சுக்கிறாரு, எல்லாரையும் நல்லா புரிஞ்சுக்கிறாரு. யாரையும் அப்படி ரொம்ப கீழ்த்தரமாக அவர் பேசலை. எல்லாருக்கிட்டையும் அந்த மரியாதை கொடுத்து தான் பழகுறாரு. எந்த பெண் கூடயும் நல்லா பழகுறாரு, எந்த ஆண் கூடயும் அந்த மரியாதையோடு தான் பழகுறாரு.
ஒரு டீசன்சி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கார் அவர். சட்டுன்னு கோவம் வந்தது சண்டை போட்டாருன்றது வேறு. அதே மாதிரி மனித இயல்பு எங்கேயாவது ஒரு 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 சில இடங்களில் சறுக்கிருக்கலாம். பட் ஆன் the whole நீங்கள் ஒரு பர்சனாலிட்டின்னு பார்க்கும்போது ரயான் வந்து ரொம்ப ஒரு நல்ல பர்சனாலிட்டி, நல்ல ஒரு குயிக் திங்கிங் இருக்குது. நான் இந்த வீட்டில் பார்த்த வரைக்கும் குமரன் தான் நான் எப்போவுமே சொல்லுவேன். குமரன் வந்து ஒரு பிரச்சனைன்னு சொல்லும் பொழுது அது உடனே அவர் கிரகிச்சுப்பார். அது என்னது அப்படின்னு ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்தா கூட உடனே கிரகிச்சிடுவார். அது என்ன டாஸ்க்கு, எப்படி அப்ரோச் பண்ணணும், இதெல்லாம் உடனே அவர் சொல்லுவார். அடுத்ததாக மஞ்சரி அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் ரயானும் இருக்கார். ரயானும் எல்லாத்தையும் உடனே கிரகிச்சு உடனே அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற ஒரு இதில் தான் இருக்கார். ஜாக்லின் இருந்தாங்க, தீபக் இருந்தார். இவங்க தான் அந்த வரிசையில் இருந்தாங்க. இதுக்கு அடுத்தபடியாக நான் சொல்லணுன்னா அருணை நான் சொல்லுவேன். அருண் வந்து ஒரு டீசென்ட் பர்சனாலிட்டி, ஒரு ட்ரூ ஜென்டில்மேன் தான் அவர். அது மாதிரி இருந்தார். ஆனால் இங்கே அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற விஷயம். அதுதான், நீங்கள் ஒரு ட்ரூ செல்ஃபாக இருந்து ஒரு நல்ல பர்சனாலிட்டியாக இருந்து, அதாவது ஒரு உண்மையே பேசி ஒரு நேர்மையாக விளையாடுறவங்களுக்கு இடம் இல்லாமல் போயிடுதோ அப்படின்ற ஒரு கவலை எனக்கு இருக்குது. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, நான் இதை வந்து பிக் பாஸ் இவ்வளோ பார்த்து, நான் இவ்வளோ ரிவ்யூ பண்ணி இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு உட்காந்து ஃபுல்லாக பார்த்து தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் திடீர்னு மற்றவங்க வந்து இதுதான் ஃபேக்குன்னு நான் சொல்கிறேனே, இதை போய் நீ உட்காந்து பண்ணுறியே அப்படின்னு சொல்லும்பொழுது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இவ்வளோ ஜனங்க ஓட்டு போட்டு பண்ணுற ஒரு இடம் வந்து இந்த மாதிரி ஒரு பேரை வாங்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து உண்மையாலுமே ஒரு நல்ல ஆட்கள் மேலே வர்றதுக்கு உதவி பண்ணணும். அது விஜய் சேதுபதியுமே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தார். இது என் கையில் இல்லை, நான் ஆனந்தி போகும்போதெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அது மாதிரி அது வந்து யார் கையில் அப்படின்றது எனக்கு புரியல. அதெல்லாம் நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாததுனால நமக்கு ஒன்றுமே தெரியல. பட் இது வெளியில் போகும்பொழுது நமக்கு வருத்தமாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜாக் வந்து நான் ஃபஸ்ட்டு ஜாக்கை பற்றி பேசிட்டுறேன். ஜாக் வந்து she is a real queen தான் நான் சொல்லுவேன். She is she has won the title அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மக்களுடைய மனசை வின் பண்ணிட்டாங்க, அதுவே போதும் அவங்களுக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அவங்க வந்து ஆசைப்பட்டது கடைசி வரைக்கும் நின்று பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. ஓகே, ஜனங்க வந்து அவங்கள என்றைக்குமே கைவிடலை, அவங்கள கூட்டிகிட்டு தான் வந்தாங்க. பட் வந்து இதில் பிக் பாஸ் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பின மாதிரி ஒரு கட்டம் இருந்தது. ப்ளஸ் இம்பாசிபிள் அப்படின்னு இவங்களே உட்காந்து முத்துவும் இவருமே பேசிட்டு சொல்கிறாங்க, இது நாற்பது செகண்ட் இல்லாமல் போயிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் இவங்களுடைய பவித்ராவுடைய ரெக்கார்டை வச்சு பார்க்கும்பொழுதும் இது பாசிபிள் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப் நாற்பத்தி ஒரு நிமிஷமாவது தேவைப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இவங்கெல்லாம் கணக்கு போட்டதுக்கு மேலே ஒரு கனமான பெட்டியை வச்சுருக்காங்க. அந்த கனமான பெட்டியை தூக்கிட்டு வர்றதுன்றது இன்னும் கொஞ்சம் அந்த ஸ்பீடை குறைக்கும். இதையும் தாண்டி ஒரு ரெண்டு செகண்டில் தான் மிஸ் ஆகிருக்காங்க அப்படின்றது வந்து பரவாயில்ல, நீங்கள் தோக்கலை, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு மக்கள் ஆதரவு நிறைய இருக்குது. நீங்கள் எங்கேயுமே யார் மனசுலேயும் நீங்கள் தோக்கலை, நீங்கள் ஜெயிச்சுட்டு தான் வெளியில் வந்திருக்கீங்க. என்ன இவங்க வந்து நான் ஒரு சும்மா ஒரு நேம் சேக் வெளியில் அனுப்பிச்சிட்டு உடனே உள்ளே அனுப்பிடுவாங்க. தோ அந்த ஃபைனல் லிஸ்ட்டில் இல்லை, பட் பார்ட்டிசிபெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அது மாதிரி இவங்களும் அனுப்புவாங்க கண்டஸ்டன்ஸ் கூடன்னு பார்த்தேன். அது கடைசி வரைக்கும் நிறைவேறலை. அது மட்டும்தான் எனக்கு கஷ்டமாக இருந்தது. மற்றபடி ஜாக் வந்து she is real winner அப்படின்னு தான் சொல்லுவேன். அடுத்தது நான் இவரை பற்றி, ரயான் பற்றி சொல்லிட்டேன். முத்துக்குமரன் நிஜமாலுமே நம்மளுடைய நெக்ஸ்ட் டோர் பாய் மாதிரி தான் அவர். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாரு. ஒரு இன்னோசன்ட் அப்பா அம்மா, அப்படி இருக்கிற ஒரு அப்பா அம்மா கிட்ட வளர்ந்து இவராக சென்னைக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிட்டு இவர் இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்திருக்காரு, இவ்வளோ தூரம் டாப்பில் வந்திருக்காருன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இது மாதிரி வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருப்பார் எல்லாருக்கும் அப்படின்றது நமக்கு ஒத்துக்கணும், அது அதை சொல்லணும். அதே மாதிரி பவித்ரா வந்து பவித்ரா நான் முதல்ல ஜட்ஜ் பண்ணது பவித்ரா நிச்சயமாக ஒரு நல்ல கண்டஸ்டாக வருவாங்க, ஃபைனல் வரைக்கும் வருவாங்கன்னு நான் முதல்லயே சொல்லியிருந்தேன். ஆனால் போக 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 எனக்கே பவித்ரா என்ன இவ்வளோ சைலண்ட்டாக இருக்காங்களே சைலண்ட்டாக இருக்காங்களேன்னு இருந்தது. பட் இதில் வந்து சைலண்ட்டாக இருக்கிறதும் ஒரு ஸ்ட்ராட்டஜின்ற மாதிரி இருக்குது. இங்கே நீங்கள் யாரையும் ஆன்டகனைஸ் பண்ணல, உங்களை யாரும் நாமினேட் பண்ண மாட்டாங்க, நீங்கள் வெளியில் போக மாட்டீங்க, நீங்கள் அப்படியே சர்வைவ் ஆகிட்டீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் நம்மளை காமிச்சிக்கலான்ற மாதிரி அவங்க கடைசியில் அவங்க ஓப்பன் அப் ஆனாங்க. அது வரைக்கும் அப்படியே வந்தாங்க. ஸோ பட் எனிவே அவங்க வந்து ஒரு நல்ல கண்டஸ்டன்ட். சௌந்தர்யாவை பொறுத்தவரையில் நான் வந்து ஒரு குழந்தை மாதிரி தான் அவங்கள பார்த்தேன். இந்த வீட்டில் வந்து ஒரு செல்ல குழந்தை மாதிரி எல்லாரு கூடயும் போகிறது, சண்டை போடுறது, ஆனால் எல்லாரு கூடயும் க்யூட்டாக போய் பேசுறது, அவங்க வந்து அந்த மாதிரியே இருந்துட்டாங்க. அந்த மாதிரியே வந்துட்டாங்க, ஃபைனலுக்கும் வந்துட்டாங்க. பட் நான் விளையாடுறதெல்லாம் அவங்களால மு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணாங்க, அவ்வளோதான். அவங்க விளையாட்டுன்னு ரொம்ப பிரமாதமாக நான் சொல்ல மாட்டேன். மற்றபடி பார்ட்டிசிபேஷனும் நான் ரொம்ப சொல்ல மாட்டேன். பட் வீட்டில் ஒரு செல்லப்பிள்ளை மாதிரி வந்தாங்க, அதுலேயே ஃபைனலாக வந்துட்டாங்க, அவ்வளோதான் அவங்க. விஷாலை பற்றி நான் சொல்லணும்னு சொன்னால், விஷால் பற்றி எனக்கு ரொம்ப கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. விஷால் வந்து பொட்டென்ஷியல் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அவர் ஒரு குட் என்டர்டெய்னருன்னு நான் ஒத்துப்பேன். ஆனால் அதெல்லாம் இங்கே ஒன்றுமே காட்டல. பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வெளியில் போயிட்டு, அன்ஷிதாவும் வெளியில் போயிட்டு, அப்போ இவருடைய பேர் வெளியிலேருந்து வந்து எல்லாரும் ஒரு மாதிரி சொன்னபோது ஒரு சேஞ்ச் இருந்தது பாருங்கள். அப்போ தான் அவருடைய ட்ரூ செல்ஃப் இருந்தது. ரொம்ப அழகாக சாச்சனா கூட, தர்ஷா குப்தா கூட, இவங்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக நல்லா ஒரு ரொம்ப அழகாக விளையாடிட்டு இருந்தார். திருப்பியும் வந்தாங்க, அவ்வளோதான் போச்சு, திருப்பியும் போச்சு. அன்ஷிதா உள்ளே வந்த உடனே எல்லாம் மாறி போச்சு. இப்போது இவங்களே உட்காந்து பேசுகிறாங்க. தர்ஷிகா வந்து பவித்ரா கிட்ட சொல்கிறாங்க ரொம்ப ஃபேக்காக இருக்காங்க அப்படின்னு. அது அன்ஷிதாவை பற்றி தான் நமக்கு புரியுது. அதே மாதிரி சொல்கிறாங்க, எப்படி வந்து என்கிட்ட இருந்ததோ அதே மாதிரி இருக்கார் அவங்கக்கிட்ட இப்போது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பெண்ணுக்கு உண்மையிலேயே அது ரொம்ப, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அது வந்து ரொம்ப ஒரு மனசில் காயப்படுத்துகிற ஒரு விஷயம். ஏன்னா அப்படி இருந்துட்டு ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன்னு சொல்கிறாரு. ஆனால் அதெல்லாம் மீறி தான் இருந்தாங்க. அதெல்லாம் அந்த மறந்துட்ட மாதிரி இம்மீடியட்டாக இன்னொரு ஆள் கூட க்ளோஸாக இருக்கீங்க அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதுவும் அவங்க கண்ணு முன்னாலேயே அவங்கள வெறுப்பேற்றுற மாதிரி இருக்குது எனக்கு. அந்த பெண்ணு வந்து சின்ன பொண்ணு தான் பாவம். அவங்க வந்து எப்படியோ அதெல்லாம் சமாளிச்சுட்டு அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கே அவங்கள ஒரு பெரிய பாராட்டணும். நல்ல பிளேயர். இந்த விஷயத்தினால அவங்க வெளியில் போனாங்க. அதுதான் நான் மக்கள்கிட்ட இன்னியும் சொல்கிறேன். எல்லா உலகத்துலேயுமே எப்போவுமே ஏதாவது ஒரு தப்பு நடந்தால் எப்பயுமே அந்த பெண்ணை தான் தப்பு சொல்கிறோமே தவிர ஆணை தப்பு சொல்கிறதே கிடையாது. ஸோ இங்கேயும் அதே மாதிரி நடக்கும்பொழுது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது ஒன்று இல்லை ரெண்டு ரெண்டு விஷயத்தில் இவர் இன்வால்வ் ஆகியிருக்காரு. ஆனாலும் அவரை தப்பு சொல்கிறதே கிடையாது. அந்த பெண்களை தான் தப்பு சொல்லிகிட்டு இருக்கோம் இன்னும். அந்த பெண்களை தான் தண்டித்தோம், அந்த ஆளை தண்டிக்கலை. ஸோ அந்த ஆளை தண்டிக்கலைன்னா பரவாயில்ல, அவரை வந்து டைட்டில் வின்னராக தூக்கி காமிச்சிடாதீங்க அப்படின்டா இது ஒரு ராங் எக்ஸாம்பிள் ஆகிடும். இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் யூத்துக்கு வந்து இது ஒரு ராங் எக்ஸாம்பிள் ஆகிடும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். ஏன்னா ஒரு விஷயம் ஆரி, கணேஷ் வெங்கட்ராம் இந்த மாதிரி நல்ல ஆட்கள்லாம் வந்து இங்கே ஜெயிச்சிருக்காங்க. அது ஒரு நல்ல பேரோடு போயிருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் நமக்கு வந்து ஒரு ரோல் மாடலாக இருக்கணுமே தவிர இவரை மாதிரி கொண்டு வந்து இவர் வந்து நான் அதனால அவருடைய பர்சன் உண்மையாக அவர் எப்படின்லாம் எனக்கு தெரியாது. இங்கே காமிச்சதை வச்சு சொல்கிறேன். இந்த மாதிரி காட்டப்பட்ட ஒரு ஆள் வந்து டைட்டில் வின்னர் அப்படின்னு வரும்பொழுது இது ரொம்ப டேஞ்சரஸ். இது நிறைய பேர் தப்பாக இதுதான் ஹீரோயிசம்னு நினச்சின்னு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் எனக்குள்ளே இருக்குது. ஸோ இதனால் நான் எனக்கு வந்து என்னுடைய ப்ரிஃபரன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முத்து, ரேயான் அவங்க ரெண்டு பேரில் யாருன்னா வரணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அண்ட் பவித்ரா யார் வந்தாலும் எனக்கு ஓகே. பட் விஷால் வேண்டாம் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். எனக்கு என்னுடைய மனதில் பட்டதை நான் இதில் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுடைய நியாயத்தை யோசித்து நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.